பார்வதி அக்கா, உன் முன்னாடி உன்னை வா போன்னு சொன்னாலும் பின்னாடி என்னோட பார்வதி அக்கான்னு நான் மரியாதை தான் சொல்லியிருக்கேன். நான் என்னைக்குமே உன்னை என் எதிரியா நினைச்சது இல்லக்கா. ஆனா இப்போ நீ பேசுனதை பார்த்துட்டு இப்போ இந்த நொடியிலிருந்து, இன்னிலிருந்து, இந்த நொடியிலிருந்து, இந்த செகண்ட்ல இருந்து நீ எனக்கு எதிரி ஆயிட்ட. இந்த வாரம் வெளியே போக போறது திவாகர் அண்ணன்னு சேதுபதி அண்ணன் சொன்ன உடனே நம்ம பார்வதி அக்கா கை தட்டி சிரிச்சுட்டு அதுக்கப்புறம் திவாகரை வழி அனுப்பும் போது ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ண பத்தியா, சத்தியமா சொல்றேன், உன்ன மாதிரி யாராலுமே நடிக்க முடியாது. ஒரு எல்கேஜி யூகேஜி பையனுக்கு இருக்கிற மூளை கூட திவாகருக்கு கிடையாது. ரைட்டு, வேற ஒன்றும் பண்ண முடியாது, அவனை திருத்த முடியாது. ஆனா இருந்தாலும் இந்த வாரம் அவன் வெளியே போனது எப்பாடா இப்போதான்ப்பா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்ல முடியல. இவன் போயிட்டானா அதுக்கப்புறம் இந்த பிக் பாஸ்ல யாரு கண்டென்ட் கொடுக்க போறாங்க, காமெடி பண்ண போறாங்க? இவன் இருக்கிற வரைக்கும் மக்களுக்கு எரிச்சல் ஏத்திக்கிட்டு இருந்தான். அதுக்காகவே பல பேர் பிக் பாஸை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறம் அவன் போன உடனே நம்ம பார்வதி அக்கா ராஜ்யம் தான் என்ன பண்ண போதும்.